நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் புத்தாண்டு பரிசு என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற தேர்தல் வர இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் புத்தாண்டு பரிசாக பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை 10 ரூபாய் குறைக்க மத்திய அரசு திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த விலை குறைப்பு நாளை மறுநாள், அதாவது ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 586 நாட்களாக குறையாமல் இருக்கும் பெட்ரோல் மற்றும் டீசலுடைய விலையானது 100 ரூபாய்க்கும் கீழ் செல்லும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய புத்தாண்டிலிருந்து பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த விலையானது 100 ரூபாய்க்கும் கீழ் செல்லக்கூடிய வாய்ப்பு அதிகம் இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது மக்களுக்கு சிறந்த புத்தாண்டு பரிசாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.